Welcome to channel. நாம் இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் போட்டிருக்கிற சட்டை கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் பேசுகிறத வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆமாம், அவர் தான். அதாவது தமிழ் சினிமாவில் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்ட நடிகராக இருந்தாலும் சரி, இவர் என்ன சொல்கிறாரு, இந்த படத்தை பார்த்து இவர் என்ன ரிவ்யூ சொல்கிறாரு அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே ஆவாங்க. அந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியே இல்லாமல் ஒரே நெகட்டிவாக சொல்கிற நம்ம ப்ளூ சட்டை மாறனை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த படத்தை போய் பார்க்குறவங்க யோகி பாபு வர்ற சீனை மட்டும் கொஞ்சம் நல்லா உன்னிப்பாக பார்க்கணும். ஏன்னா சிம்பு யார் யோகி பாபு யாருன்னு கண்டுபிடிக்க முடியல.
தமிழ் சினிமாவில் என்ன புதுப்படம் வந்தாலும் முக்கியமான செலிபிரிட்டியில இருந்து தமிழ்நாட்டுடைய கடைக்கோடி ரசிகன் வரைக்கும் ஒரே ஒரு விமர்சனத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. அது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னா அந்த ஒவ்வொரு வீடியோவுக்கும் அவர் ரிவ்யூ பண்ண ஒவ்வொரு வீடியோவுக்கும் அந்த படத்தை பற்றியோ இல்லை அந்த நடிகரை பற்றியோ ஒரு தக்லைஃப் சம்பவம் ஒன்று வச்சிருவாரு. இப்படிப்பட்ட தக்லைஃப் சம்பவங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இவருக்கு மூவி ரிவ்யூ பண்ணுறதுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு,
இருக்குது. காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் தான் முடிஞ்சிச்சு. யாராவது படம் பார்க்க போகிறதா இருந்தால் கூட புளி சோத்தை கட்டிட்டு போங்க.
எதுக்காக எல்லா படத்துக்கும் இவர் நெகட்டிவ் ரிவ்யூவாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு? இவர் கே எஸ் ரவிக்குமார் சார்கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துருக்கிறாரு. அங்கேருந்து வெளியே வரும்போது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு வந்திருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம K V P Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பொல்லாதவன் படத்தில் சந்தானம் சொல்லுவாப்புல, சிங்கிள் டீக்கு ஆசைப்பட்டு உசுரை விட்டுறாதுன்னு. அதை தான் நாங்களும் சொல்ல முடியும்.
மதுரையை பூர்வீகமாக கொண்ட நம்ம ப்ளூ சட்டை மாறன் வந்து ஒரு எட்டாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிக்கிறாரு. அதுவும் சென்னையில் உள்ள புதுப்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் படிக்கிறாரு. எட்டாவதுக்கு அப்புறம் இவர் வந்து ஸ்கூலுக்கு போகலை. ஏன் அப்படின்னா இவர் வீட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவன் இனிமேலும் ஸ்கூலுக்கு போனால் அங்கே உள்ள ஆளுகளையும் சேர்த்து கெடுத்துருவான், அதனால் இவர் வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவரை ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற கம்பெனியில் வேலைக்கு சேர்த்து விட்றாங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து அங்கே வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கம்பெனி வந்து கார்பரேட் வந்து உள்ளே வந்துடுறாங்க. அதனால இவர் அங்கேருந்து வெளியில் வந்துடுறாரு.
ரெண்டு படத்தையும் பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், இந்த படத்து டைட்டில் அதுக்கு வச்சிருக்கணும், அந்த படத்து டைட்டில் இதுக்கு வச்சிருக்கணும்னாரு.
இவர் வெளியில வந்தாலும் நம்ம வந்து சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோடு இருக்காரு. அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் மேனேஜராக வேலை பார்க்குறாரு. அதுவும் சரியாக வரல. அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியில வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கீங்க, ஸோ அது சம்பந்தமாக ஒரு முதலீடே போடாத ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணலாம், சினிமா சம்பந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஐடியா கொடுக்குறாங்க.
இருக்காரு. சோத்துக்கு என்ன பண்ணுவார், என்ன வருமானம், என்ன தொழில், ராத்திரியில் எதுவும் அண்டா கண்டா உருட்டுவாங்களா? செவுரு ஏறி குதிப்பாங்களா?
அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வெப்சைட் ஒன்று ஆரம்பிக்கலாம், அதில் வந்து சினிமா சம்மந்தமான நியூஸ் எல்லாம் வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே வந்து நம்ம யூடியூப் சேனலும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு. உடனே Blue Sattai மாறன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யூடியூபா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, யூடியூப் அப்படிங்கிற வந்து ஒரு ஃபேமஸான ஒரு தளம், அது வந்து வெளிநாட்டிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்ம் மேக்கிங்கு ஆகும், ஃபிலிம் ரிவ்யூ இதெல்லாம் வந்து போடுறாங்க. ஸோ அதுவும் நம்ம வந்து ஃபேமஸாக இருக்கும், எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு. சரி, உடனே ஒரு ஆஃபீஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் கிரீன் மேட்லாம் வாங்குறாங்க. கூடவே வந்து ஒரு கேமராவும் வாங்குறாங்க. இந்த நம்ம மாறன் வந்து விஜே ஆனது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வெளியில இருந்து தான் விஜேவை கொண்டு வர்றதா ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்படி வெளியில இருந்து விஜே கொண்டு வந்து அவங்க கண்டென்ட்டை காமிச்சு பேசும்போது, இந்த மூவி வந்து ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கண்டென்ட்டை காமிச்சு பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயோ என்ன இப்படிலாம் கண்டென்ட் இருக்கு, இதெல்லாம் நாங்கள் வந்து பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து வந்துட்டு வந்துட்டு போயிடுறாங்க. இப்படியே வந்து ஒரு ஆறு மாதம் வந்து ஓடிடுது. அவங்க ஆஃபீஸுக்கும் வந்து ரெண்ட் கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கூட இருக்கிற யாரையாவது பேச வைக்கலாம், நம்மளே இருந்து யாராவது பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இல்லை, நாங்கள் வேறு சேனலில் வேலை பார்க்குறோம், அதனால் இந்த சேனல் வந்து எங்களுடைய ஃபேஸை வந்து காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி பின்வாங்கிடுறாங்க. வேறு வழியே இல்லை, நம்ம மாறன் தான் பேசியாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வருது.
எல்லா தமிழ் சினிமாவிலையும் ஹீரோ நல்ல ரவுடி, நல்ல ரவுடினா சோத்துக்கு என்ன பண்ணுவான்?
இப்படித்தான் நம்ம மாறன் வந்து விஜேவா மாறுறாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பில்லா அப்படிங்கிற படத்தை வந்து ரிவ்யூ பண்ணுறாரு. அது கொஞ்சம் நல்லா வரவேற்பை வந்து கொடுக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கண்டென்ட் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் மேலே பாரத்தை போட்டு கண்டென்ட்டை மட்டுமே முக்கியமாக நம்பி இவர் அடுத்தடுத்த வீடியோக்களில் விஜேவா இவர் பண்ணுறாரு. ஆரம்பத்தில் மாறன் வீட்டில் வந்து இவர் இந்த மாதிரி ரிவ்யூலாம் பண்ணுறது வந்து தெரியாதான். என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் வந்து முகமுடி படத்துடைய ரிவ்யூ வந்து இவருடைய அண்ணன் பையன் வந்து ஒரு சோசியல் வெப்சைட்டில் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவங்க வீட்டில் போய் அப்படியே அந்த வீடியோ வந்து போட்டு காமிக்காங்க. இந்த மாதிரி சித்தப்பா வந்து இந்த மாதிரி ரிவ்யூலாம் நெகட்டிவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க வீட்டில் இருக்கிற ஆளுகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, நீ வந்து சினிமாலே இருக்கிற, இப்படி இருந்துட்டு நீ சினிமா பற்றி விமர்சனம் பண்ணலாமா, எதுக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
விளம்பரத்துக்காக இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்துடைய கதை என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி ரூபா சன்மானம் தர்றோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்படி எவனா ஏமாந்து வந்து இந்த படத்தை பார்த்தா தான் உண்டு.
ஆனால் மாறன் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிப்பேன், ஆனால் அதை கையில் எடுத்ததுக்கு அப்புறம் நான் ஒரு தடவை கூட யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ தொடர்ச்சியாக வீடியோஸை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இவருடைய வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவருடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவருடைய சேனல் வந்து மிகப்பெரிய அளவில் உருமாறி இருக்கு. இந்த யூடியூப் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறனுடைய பேர் வந்து, இவர் பேர் மாறன் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ வார வாரம் அப்போல்லாம் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சட்டை வந்து அடிக்கடி சட்டையெல்லாம் போட முடியாது, வார வாரம் ஒரு புது ட்ரெஸ் எல்லாம் எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு ஒரு சட்டை கலர் இருந்துச்சு அப்படின்னா அவர் ஒரு மாதிரியாக இருக்கும், நல்லா இருக்காது, ஒரு யூனிஃபார்மாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு யூனிஃபார்மாக வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளூ சட்டை வந்து செலக்ட் பண்ணுறாரு. செலக்ட் பண்ணி அதுலேருந்து வீடியோஸ் எல்லாம் போட ஆரம்பிக்கிறாரு. கண்டினியூவாக அந்த ப்ளூ சட்டையே வந்து தொடர்ச்சியாக பின்பற்றிட்டே வராரு.
அதுல இருந்தா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எவனோ ஒரு ப்ளூ சட்டை போட்டு ஒருத்தன் ரிவ்யூ சொல்றானா, அவன் வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த Blue Sattai மாறன் அப்படின்னு அடைமொழியாகவே அவருக்கு மாறிடுச்சு.
இருக்காது. அந்த மாதிரி கதைக்கு தேவையே இல்லாமல் ஓடிட்டே இருந்து என்ன பிரயோஜனம், ஸ்பீடாக இருந்து என்ன பிரயோஜனம்?
இவருக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சினிமா இண்டஸ்ட்ரியிலே இருக்கிறதுனால சினிமா எடுக்கணும், நம்ம ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. ஆனால் இவர் அந்த அளவுக்கு பெரிய முயற்சிகள்லாம் ஒன்றும் செய்யலை. இவருடைய கதையை வந்து ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு ப்ரொடியூசர் கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அதுவும் ஓகே ஆயிடுச்சு. அப்படி ஓகே ஆகி எடுத்த படம் தான் ஆன்டி இந்தியன். இந்த ஆன்டி இந்தியன் படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஒரு கிண்டல் கேலி அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பெரிய பெரிய இயக்குநர்கள், பாரதி ராஜா மாதிரி பெரிய பெரிய இயக்குநர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவரை கூப்பிட்டு சால்வையெல்லாம் போட்டு பாராட்டுறாங்க, படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. ஆனால் ரசிகர்கள் மத்தியில் வந்து இந்த படம் அந்த அளவுக்கு பேசப்படவே இல்லை.
படம் முடியும் போது சாமியின் வேட்டை தொடரும் அப்படின்னு போட்டாங்க பாருங்க. ஒட்டுமொத்த தேட்டரும் கோரஸா ஐயோ ஆள விடுறா சாமி அப்படின்னு கத்துனாங்க பாருங்க.
இவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி கே எஸ் ரவிக்குமார் கிட்ட வந்து கொஞ்ச நாள் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அப்போ வந்து கே எஸ் ரவிக்குமார் வந்து ஒரு டிஸ்கஷனில் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, முதல்ல நான் ஒரு படம் எடுக்க போகிறேன் அப்படின்னா அந்த கதை வந்து ஹீரோவுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்ப்பேன். ரெண்டாவது நான் போடுற பட்ஜெட்டு அந்த ப்ரொடியூசருக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். மூணாவது என்னால் இந்த படத்தில் முழு மனசோட ஈடுபட முடியுமா அப்படின்னு பார்ப்பேன். இந்த மூணு விஷயத்தை வந்து ஒரு டிஸ்கஷனில் வந்து சொல்கிறாரு கே எஸ் ரவிக்குமார். இந்த மூணு விஷயத்தை தான் எடுத்துட்டு வெளியில் வந்ததா Blue Sattai மாறன் வந்து நிறைய இன்டர்வியூக்குள்ளே சொல்லியிருக்காரு. ஒரு இன்டர்வியூவில் வந்து இன்டர்வியூவர் கேட்குறாரு, எதுக்காக நீங்கள் வந்து எல்லா படத்துக்குமே நெகட்டிவான ரிவ்யூலாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு Blue Sattai மாறன் வந்து இப்போ இருக்கிற சினிமாக்குள்ளே வந்து வர்றது ரொம்ப கஷ்டம், ஆனால் நிறைய பேருக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து ஈஸியாக கிடச்சிருது. அவங்க வந்து நல்ல படம் அப்படிங்கிற பேரில் வந்து மக்களை வந்து ஏமாத்துறாங்க. மக்களை ஏமாத்துறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி எல்லா படத்துக்கும் நான் நெகட்டிவான விமர்சனம் கொடுக்கறது கிடையாது. எனக்கு ஒரு படம் பிடிச்சிருந்தது அப்படின்னா அதுக்கு நான் கண்டிப்பாக பாசிட்டிவான ரிவ்யூ தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. படத்துக்கு பாசிட்டிவாக ரிவ்யூ கொடுக்க சொல்லி நிறைய டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து இவருக்கு காசு கொடுக்க வருவாங்களாம். டேரக்டர்ஸு, அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் வந்து இவருக்கு காசு கொடுக்க வருவாங்களாம். அதுக்கு என்ன சொல்லுவார் அப்படின்னா, இவர் வந்து இல்லை நான் காசுலாம் வாங்க மாட்டேன், நீங்கள் முடிஞ்சால் உங்கள் டேரக்டரை நல்ல படமாக எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுவாராம்.
ரோட்டில் போகிற ஆசாரியை கூப்பிட்டு, ஆசாரி ஆசாரி எனக்கு ஒரு ஆப்பு வச்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி வச்சுக்கிட்ட மாதிரி.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
Blue Sattai மாறனுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச தமிழ் படங்கள் அப்படின்னா கமலி ஃப்ரம் நடுக்காவேரி, அதுக்கப்புறம் ஜெய் பீம், அதுக்கப்புறம் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால், மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த படங்கள்லாம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்குமாம். அது மட்டும் இல்லாமல் மலையாள படங்கள்லாம் வந்து அவருக்கு ரொம்பவே பிடிக்குமாம். பல மிரட்டல்கள், முள் நிறைந்த பாதைகள், இதையெல்லாம் கடந்து தான் மாறன் வந்து ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் ரிவ்யூ பண்ணுறது வந்து சரியா தவறா, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம K V P Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.